Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பைபிள் இன் டெப்த் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த வீடியோவில் வேதாகமம் எபிரேய மொழியிலிருந்து எப்படியெல்லாம் அது மொழிபெயர்க்கப்பட்டு எந்தெந்த பாஷையில் வந்து கடைசியாக ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்க்கப்பட்டது என்று நாம் கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு இந்த வேதாகமம் தமிழ் பாஷையில் எப்படி மொழிபெயர்க்கப்பட்டது, அதனுடைய சரித்திரத்தை நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவது 1714ஆம் ஆண்டு பர்த்தலமேயு சீகன்பால்க் என்கிறவர் ஒரு ஜெர்மனி மிஷினரி. அவர் தரங்கம்பாடியிலே இருந்து முதல் முதலாக தமிழ் பாஷையை கற்றுக்கொண்டு புதிய ஏற்பாடை அவர் மொழியாக்கம் செய்தார். இதனுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்தியாவிலேயே வேதாகமம் முதலாவது மொழியாக்கம் செய்யப்பட்ட பாஷை எது என்று சொன்னால் அது தமிழ் பாஷைக்குத்தான் வேதாகமம் மொழியாக்கம் செய்யப்பட்டது என்பதை நாம் பெருமிதம் கொள்ளலாம். இவர் புதிய ஏற்பாடை மொழியாக்கம் செய்த பிறகு பழைய ஏற்பாட்டில் யோசுவா புத்தகம் வரையிலும் அவர் மொழியாக்கம் செய்தார். அதற்கு பிறகு அவர் மரித்து விட்டார். பின்பு மற்றொரு ஜெர்மனி மிஷனரி பெஞ்சமின் ஷூல்ஸ் என்கிறவர் மீதி இருக்கிறதான அந்த பழைய ஏற்பாட்டை எல்லாவற்றையும் மொழியாக்கம் செய்து 1728ஆம் ஆண்டிலே அவர் அதை மொழியாக்கம் செய்து முடித்தார். ஆனால் சீகன்பால்க் செய்ததான அந்த மொழியாக்கம் எப்படி இருந்தது என்று சொன்னால், சாதாரண பாமரை மக்கள் பேசுகிற மொழியிலே அவர் மொழியாக்கம் செய்திருந்தார். ஏனென்று சொன்னால், அவர் இங்கு வந்து மணலிலே எழுதி தமிழ் பாஷை பாமர மக்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டது நிமித்தமாய் அவர் அந்த பாமர பாஷையிலே மொழியாக்கம் செய்திருந்தார். ஆனால் இது வேதாகமத்திற்கு அவ்வளவு அழகு தராதது நிமித்தமாக 1777ஆம் ஆண்டிலே பிலிப் ஃபெப்ரேஷியஸ் என்கிறவர் இந்தியாவிற்கு வந்து ஒரு குழுவை ஏற்படுத்தி 24 வருடங்கள் பிரயாசப்பட்டு ஒரு மொழியாக்கத்தை மேற்கொண்டார். ஆனால் சீகன்பால்க் மொழியாக்கம் செய்த வேதாகமத்தை தான் அவர் திருத்தி எழுதினார். அதுவும் அவ்வளவு சரியான மொழிநடை இல்லாத காரணத்தினால் 1796ஆம் வருஷத்திலே மறுபடியும் பழைய ஏற்பாடை அவர்கள் திருத்தி மொழிபெயர்த்தார்கள். இப்படி பிலிப் ஃபெப்ரேஷியஸ் என்கிறவருடைய மொழிபெயர்ப்பு 50 வருட காலமாக இங்கே நடைமுறையிலே அது காணப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு 1814ஆம் வருஷத்திலே சார்ல்ஸ் ரெய்னஸ் என்கிறவர் இந்தியாவிற்கு வந்து 14 வருடங்கள் முறையாக தமிழ் மொழியை அவர் கற்று மற்றொரு முறை இந்த வேதாகமத்தை திருத்தி மொழிபெயர்த்தார். இவர் 1833ஆம் ஆண்டிலே புதிய ஏற்பாடை முடித்து அதை அவர் வெளியிட்டார். ஆனால் இவர் பழைய ஏற்பாட்டை திருத்தவில்லை. ஆகையால் 1820ஆம் ஆண்டிலே பைபிள் சொசைட்டி சென்னையில் நிறுவப்பட்டது. அங்கு பிலிப் ஃபெப்ரேஷியஸ் மொழியாக்கம் செய்த பழைய ஏற்பாடும் சார்ல்ஸ் ரெய்னஸ் மொழியாக்கம் செய்த புதிய ஏற்பாடும் ஒன்றிணைத்து அவர்கள் முத்திரையிட்டார்கள். இப்படி ஒரு புறம் இருக்க, 1846ஆம் வருஷத்திலே பீட்டர் பெர்சிவல் என்கிறவர் இலங்கையில் ஜாஃப்னா பகுதியில் இருந்து அவர் மிஷனரி ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அவர் அங்கிருந்த ஆறுமுகம் நாவலர் என்கிற தமிழ் அறிஞரிடம் தமிழை கற்றுக்கொண்டு மற்றும் அவருடைய உதவியை கொண்டு வேதாகமத்தை அவர்களும் மொழிபெயர்த்தார்கள். அப்படி மொழிபெயர்க்கப்பட்டு அந்த வேதாகமம் சென்னையில் இருக்கிற பைபிள் சொசைட்டிக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் இங்கே பைபிள் சொசைட்டியும் இந்திய மிஷனரிகளும் அந்த மொழிபெயர்ப்பை ஒதுக்கிவிட்டார்கள். இரண்டு காரணங்கள் அதற்கு இருந்தது. முதலாவது, அதிலே அதிகமான சம்ஸ்கிருத வார்த்தைகளை அவர்கள் உபயோகித்திருந்தார்கள். இரண்டாவதாக, இந்தியாவுக்கு பரிச்சயமற்ற உயர்நடை தமிழ் வார்த்தைகளை அதிலே அவர்கள் உபயோகித்திருந்தார்கள். அதனால் அதை அவர்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு 1857வது வருஷத்திலே டாக்டர் ஹென்றி போவர் என்கிறவர் பிலிப் ஃபெப்ரிஷியஸ் மற்றும் சார்ல்ஸ் ரெய்னஸ் மொழியாக்கம் செய்த அதே வேதாகமத்தை மற்றொரு முறை திருத்தி மொழியாக்கம் செய்யும்படியாக பைபிள் சொசைட்டினால் அவர் நியமிக்கப்பட்டார். அவர் 1863ஆம் ஆண்டிலே புதிய ஏற்பாடையும் 1868ஆம் ஆண்டிலே பழைய ஏற்பாட்டையும் திருத்தி மொழியாக்கம் செய்து முடித்தார். ஆனால் அதுவும் அவ்வளவு திருப்திகரமான ஒரு மொழியாக்கமா இல்லாதபடியினால் மீண்டும் ஒரு முறை ஹென்றி போவர் செய்த அந்த மொழியாக்கத்தையும் இலங்கையில் ஜாஃப்னாவில் செய்யப்பட்ட ஆறுமுக நாவலரின் மொழியாக்கத்தை அடிப்படையாக வைத்து மற்றொரு முறை இதை திருத்தி மொழியாக்கம் செய்யும்படி பைபிள் சொசைட்டி உத்தரவிட்டது. அப்பொழுது இந்திய மிஷினரிகளும் இலங்கையில் இருக்கிற மிஷினரிகளும் ஒன்றிணைந்து அவர்கள் 1871ஆம் வருஷத்திலே அதை அவர்கள் திருத்தி மொழியாக்கம் செய்தார்கள். அப்படி செய்யப்பட்ட ஹென்றி போவரின் திருத்தப்பட்ட மொழியாக்கம் தான் இன்று வரையிலும் நாம் உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, வேதாகமத்தை எழுதி வேதாகமத்தை மொழியாக்கம் செய்வதற்கு எத்தனை பரிசுத்தவான்கள் நமக்காய் அவர்கள் பாடுகளை அனுபவித்து அவர்கள் எத்தனையோ தியாகங்களை செய்து இந்த வேதாகமத்தை நம்மிடத்திலே அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். ஆகையால் அந்த வேதத்தை நாம் நேசிப்போம். அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நம்மிடம் சேர்த்தவர்களுக்காக நாம் நன்றி சொல்வோம். அது மாத்திரமல்லாமல் அந்த வேதத்தின்படி வாழ்ந்து இயேசுவின் வருகைக்காக ஆயத்தப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.